இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் கலவையாக வருகின்றன. குரங்கு தனது குட்டியின் கையை கொண்டு சூடு பார்த்து கொள்ளுமாம் என ஒரு பழமொழியுண்டு. சில ஆபத்தான விடயங்களின் பிரதிபலிப்புக்கு அல்லது ஒரு விடயத்தில் உண்மையாக வெளிப்படக்கூடிய ஆபத்தான தன்மையை நாடி பிடித்து பார்ப்பதற்கு இந்த செய்கையை குறிப்பிடும் பழமொழி இது. குரங்கை பொறுத்தவரை தனது குட்டியின் கையில் சூடு பட்டால் அது வலியால் தனது கையை உடனடியாக எடுத்துவிட்டால் சூட்டின் தன்மையை தாய் விளங்கிக் கொள்ளும் என்பதை இந்த பழமொழி கூறுகிறது. சரி, இப்போது குரங்கு, அதன் குட்டி, சூடு வைப்பு எல்லாவற்றையும் சற்று மறந்துவிட்டு கைகளில் விலங்கிடப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் இருந்து சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவரான இல்லையென்றால் தலையாரியான ரணில் விக்ரமசிங்கவின் நிலையை சற்று பார்த்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் கைது செய்யப்பட்ட முதலாவது முன்னாள் அரச தலைவர் என்ற பதிவு இப்போது ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்பட்டுவிட்டது. நாட்டின் மேலதிக சட்டமா அதிபர் திலீப் பீரிஸ் தனது வாதத்தால் ரணிலை பிணையை வழங்காத வகையில் தடுத்து வைத்திருக்கின்றார். இந்த நகர்வு உள்ளூரிலும் உலகப்பரப்பிலும் முக்கிய அவதானத்தையும் அதிர்வுகளையும் உருவாக்கியுள்ளது. அதுவும் ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் பூகோள அரசியல் சூட்சுமங்களை தெரிந்து தனது பொலிட்டிக்கல் செஸ் போட்டியில் காய்களை தந்திரமாக நகர்த்தும் நரித்தனமான மூளை கொண்டவர் கெட்டிக்காரர் என்ற சிலாகிப்புக்குரிய அதே ரணில்தான் இப்போது கொழும்பு கோட்டை நீதவான் இலுப்புலி லங்கபுரவின் உத்தரவில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். இன்று காலை விடிந்தபோது Ranil Wickremesinghe மெகசின் சிறைச்சாலை மருத்துவமனையின் சிறைகளையே அல்லது சிறை சுவர்களையே பார்க்க வேண்டி வந்தது. அரசியல்வாதிகளுக்கு உரிய உயர் குருதி அழுத்தம், நீரிழிவு போன்ற மருத்துவ காரணங்களால் வழங்கப்பட்ட ஆலோசனைகளால் எழுபத்தி ஆறு வயதுடைய ரணிலும் தற்போது சிறை மருத்துவமனையில் தங்கியுள்ளார். அவரை பார்ப்பதற்கு நேற்று முதலே ஸ்ரீலங்காவின் அரசியல் தலைகள் முண்டியடித்தன. எனினும் அனுமதி அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இதன் அடிப்படையில் இன்று போய் நாளை காலை வருகிறோம் என்ற அடிப்படையில் நேற்றிரவு சிறை முன்றலில் இருந்து திரும்பிய அரசியல் தலைகள் இன்று ரணிலை அங்கு சென்று பார்வையிட்டன. சஜித் பிரேமதாசா, மஹிந்த ராஜபக்ஷ உட்பட்ட முக்கிய தலைகளும் இன்று ரணிலை பார்வையிட்டு திரும்பின. ஆக குறைந்தது தனக்கு இன்னும் மூன்று நாட்களில், அதாவது எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை பிணை கிட்டிக்கொள்ளாது என்பதை ரணில் நேற்றிரவே தெளிவாக தெரிந்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கையில் ஏற்பட்ட அதல பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து அந்த தீவை மீட்ட ஒரு அரசியல் நாயகன் என்ற பதிவை பெற்ற அதே Ranil Wickremesinghe இன்னும் மூன்று நாட்களுக்கு சிறையில் தான் தனது நாட்களை கழிக்க வேண்டும். இதனால் நாளை இந்தியாவில் நடைபெறும் பொதுநலவாய இளைஞர் உச்சி மாநாட்டுக்கு அவர் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் பயணத்தை செய்ய முடியாது. மாறாக சிறைச்சாலையில் இல்லை என்றால் அதன் மருத்துவமனையில் தான் இருக்க வேண்டும். ரணிலை பொறுத்தவரை கடந்த ஏழு ஆண்டு காலமாக அவருக்கு இதய நோய் இருக்கின்றது, நீரிழிவு நோய் தாக்கம் உள்ளது, உயர் இரத்த அழுத்தம் உள்ளது. இதற்கும் அப்பால் ரணிலின் துணைவியாரான மைத்திரிக்கு புற்றுநோய் இருக்கின்றது. இவ்வாறான பாதக நிலைகளை கொண்டுள்ள ரணில் தனது தடுப்பு காவல் உத்தரவை பெறுவதற்கு முன்னர் சிறைச்சாலையில் ஒரு சிறைச்சாலைக்கு செல்லாமல் பிணையை பெற முயன்றாலும் அது தோல்வியில் முடிவடைந்தது. இதனை அடுத்துத்தான் அவர் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவரது இதய துடிப்பு எல்லாம் சோதிக்கப்பட்டது. ஒருவேளை இவ்வாறான மருத்துவ பரிசோதனைகள் இடம்பெறும் போது இலங்கையை பொருளாதார மீட்சியிலிருந்து மீட்டமைக்கான கைங்கரியம் இதுதானா என்ற ஒரு கழிவிறக்கம், அல்லது இதற்குத்தானா ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்ற பாணியில் ரணிலுக்கும் சில உள்ளூர எண்ண ஓட்டங்கள் இருக்கக்கூடும். இதே போல தனது அடுத்த கட்ட அரசியல் ஆட்டத்திற்காக ஏகேடிஆர் தரப்பே இந்த நகர்வை தனக்கு ஒரு வாய்ப்பாக வழங்கி இருப்பதாகவும் அவர் கருதி கொள்ள வேண்டும். ரணில் தம்பதியை பொறுத்தவரை அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை, புற்றுநோயாக மனைவி இருக்கின்றார். ஆகையால் ரணிலை ரணிலை மனைவி கவனித்துக் கொள்வதற்கு பதிலாக மனைவியை ரணில்தான் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதால் அவருக்கு பிணை வழங்கிக் கொள்ளுங்கள் என ரணில் சார்பாக தோன்றிய ஜனாதிபதி சட்டத்தரணியான அனுஜா பிரேமரத்னா நேற்று இரவு நீதிமன்றத்தில் கடுமையாக வாதிட்டுக் கொண்டாலும் ரணிலுக்கு பிணை கிட்டிக் கொள்ளவில்லை. மாறாக முப்பத்தி மூன்று சாட்சிகளிடமிருந்து பெற்ற வாக்குமூலங்களின் அடிப்படையில் நாட்டின் எட்டாவது நிறைவேற்ற அரசு தலைவர் குறிவைக்கப்பட்டதாகவும் சட்ட ஆதாரங்கள் மற்றும் சாட்சியங்களின் அடிப்படையில் தான் அவர் இந்த விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்றாரே தவிர அரசியல் பழிவாங்கல்களால் அல்ல என கூடுதல் சட்டமா அதிபர் ரணிலுக்கு பிணை வழங்குவதை எதிர்த்து மறுவாதம் செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாடு பொருளாதார வங்குரோத்து நிலையில் இருந்தபோது அப்போது நிறைவேற்று அரசு தலைவராக இருந்த சந்தேக நபர் அரச நிதியை ஆட்டியை போட்டார் என குறிப்பிட்ட கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் ரணிலின் பிணையை எதிர்த்தமை பகிரங்கமாகவே தெரிந்தது. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் அரசு தலைவராக பதவி வகித்த போது செப்டம்பர் மாதத்தில் பத்து பேர் கொண்ட தனது குழுவுடன் அவர் அமெரிக்காவுக்கும் கியூபாவுக்கும் அரச முறை பயணத்தை செய்தார். அந்த பயணத்தில் சிக்கல் இல்லை. ஆனால் அந்த அரச முறை பயணத்தை செய்துவிட்டு அவர் திரும்பும் போது, அதாவது நாடு திரும்பும் போது லண்டனில் செய்த ஒரு தரிப்பு தான் இப்போது அவரை சிறையில் கம்பி எண்ண வைத்துள்ளது. அரச நிதி என்ற இல்லையென்றால் அரச பயணம் என்ற தென்சாடிக்குள் கைவிட்ட ரணில் அப்படியே அந்த பயணத்துடன் தனது தனிப்பட்ட பயணமாக லண்டன் பயணத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதியில் செய்து விட்டதாகவும், அதாவது அரச நிதி என்ற அதே சேஞ்சாடியில் ரணில் தனது புறங்கையை நக்கிவிட்டதாகவும், இதனால் நாட்டுக்கு ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபா நிதி முறைகேடாக வந்ததாகவும் அரச தரப்பு வாதிட்டுக் கொண்டது. ஆனால் ரணில் தரப்போ இந்த குற்றச்சாட்டை மறுத்து அதனை ஒரு தனிப்பட்ட பயணமாக காட்ட இறுதி வரை தங்கினத்துவம் போட்டது. ரணில் மற்றும் அவரது மனைவியான பேராசிரியர் மைத்திரி ஆகியோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் பிரித்தானியாவின் வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகம் அனுப்பிய பட்டமளிப்பு விழா அழைப்பிதழ் எல்லாம் ஐக்கிய தேசிய கட்சியால் நேற்று அதிகாரபூர்வமாக வெளியிடப்பட்டாலும் இதனால் பலன் ஏதும் ஏற்படவில்லை. அதாவது ரணில் மீதான குற்றச்சாட்டு அவரது லண்டன் பயணம் குறித்ததல்ல, மாறாக அந்த பயணத்துக்கு அவர் அரச நிதியை தவறாக பயன்படுத்தினார் என்பதே குற்றச்சாட்டு. ஆகையால் விழாவுக்கு அனுப்பப்பட்ட அழைப்பிதழின் நகலையெல்லாம் ஐக்கிய தேசிய கட்சி வெளியிட்டமை கனதியான விடயமாக நீதிமன்றத்துக்கு தெரியவில்லை. எனினும் ரணில் அரச நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தவில்லை என யானைகளும் தொடர்ந்து பிளறத்தான் செய்கின்றன. ஆனால் ரணிலின் லண்டன் பயணத்திற்கு எந்தவித அதிகாரபூர்வ நோக்கமும் இல்லாத நிலையில் அதற்குரிய பயண செலவு அவரது கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கான பயணத்தில் சேர்க்கப்பட்டதென சானி அபேசேகராவின் குற்ற புலனாய்வு குழு சில கண்டுபிடிப்புகளை செய்திருக்கின்றது. ஒரு அரசு தலைவர் செய்யும் அரசு முறை பயண சிறப்புரிமையை ரணில் முறைகேடாக பயன்படுத்தி விட்டதாகவும் துஷ்பிரயோகம் செய்துவிட்டதாகவும் அந்த அடிப்படையில் இந்த தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளது. முன்னர் ஒரு முறை தன்னை ரணில் கழுதை என ஏசியதாக குறைப்பட்ட ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையின் முன்னாள் பணிப்பாளரும் அனுர தரப்பால் மீண்டும் அதே பொறுப்பில் அமர்த்தப்பட்டவருமான சானி அபயசேகரவும் முன்னர் தன்னை பதவி நீக்கம் செய்த ரணிலை உரசிக்கொள்வதில் இல்லையென்றால் ஒரு தனிப்பட்ட பழிவாங்கலை செய்வதில் ஒரு திருப்தி நிலையை கொண்டிருக்கக்கூடும். ஆனால் ரணில் மீதான குற்றச்சாட்டுகள் அவரது முன்னாள் செயலாளர்களான சமன் ஏக்கநாயக்கா மற்றும் தனிப்பட்ட செயலாளரான சாண்ட்ரா பெரேரா ஆகிய இருவரின் வாக்குமூலங்களால் நிரூபிக்கப்பட்டதால் தான் ரணில் மாட்டுப்பட்டதாக கூறப்படுகிறது. சமன் ஏக்கநாயக்காவும் சாண்ட்ரா பெரேராவும் தான் இந்த ரணிலின் லண்டன் பயணத்தை ஏற்பாடு செய்ததில் நேரடியாக ஈடுபட்டிருந்த முகங்களாக உள்ளன. இதனால் தான் அவர்கள் இருவரும் வழங்கிய வாக்குமூலங்கள் தற்போது ரணிலை மாட்டிவிட்டதாக தெரிகிறது. கடந்த சில வாரங்களாகவே இந்த விடயத்தை துருவிய சானி அபயசேகராவின் புலனாய்வு குழு ரணில் தனது சொந்த கணக்கிலிருந்து லண்டன் பயணத்திற்கு செலவை வழங்காத விடயத்தை உறுதிப்படுத்திய பின்னர் ரணிலுக்கு கைவிலங்கை இடும் வகையிலான நகர்வுகள் வந்தன.
பொதுவாகவே உள்ளூர் நிலவரங்களில் Anura Kumara திசாநாயக்காவாகட்டும், இல்லையென்றால் தேசிய மக்கள் சக்தி முகமாக ஆகட்டும், இல்லையென்றால் அந்த முகத்துக்கு சார்பாக இயங்குவதாக தற்போது குற்றஞ்சாட்டப்படும் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் சானி அபேசேகர ஆகட்டும், இவர்கள் மாத்திரம் எதிராளிகளை பழிவாங்கிக் கொள்வதில்லை. உலக அரசியல் சதுரங்க ஆட்டத்திலும் தமது எதிராளிகளில் கை வைப்பதன் மூலம் ஒரு பழிவாங்கல் செய்தி சொல்லப்படுவது பொதுவாக இல்லையென்றால் உலக அரங்கில் அவ்வப்போது நடக்கும் விடயங்கள் தான். ரணிலின் கைது இடம்பெற்ற பின்னர் அமெரிக்காவிலும் இவ்வாறான ஒரு காட்சி வந்தது. தனது முன்னாள் பங்காளியும் இப்போதைய பகையாளியும் அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பொறுப்பில் இருந்தவருமான ஜான் போல்டனின் வதிவிடம் மற்றும் அவரது பணியகம் நேற்று எப் பி ஐ எனப்படும் மத்திய அரசின் புலனாய்வு முகங்களின் அதிரடி சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டது. திமு திமுவென போல்டனின் பணியகத்துக்குள்ளும் வதிவிடத்துக்குள்ளும் எப் பி ஐ முகவர்கள் நேற்று நுழைந்து தேடுதல்களை நடத்தி கொண்டார்கள் நடத்தி கொண்டார்கள். இது நிச்சயமாகவே ட்ரம்பின் ஒரு அரசியல் பழிவாங்கல் என்பது வெளிப்படையாகவே தெரிகின்றது. ட்ரம்பின் முதலாவது தவணை பதவிக்காலத்தில் அவரது தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பணியில் இருந்த ஜான் போல்டனை ட்ரம்ப் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பணி நீக்கம் செய்து கடாசி இருந்தார். போல்டனை சிறையில் அடைக்கப் போவதாகவும் ட்ரம்ப் மிரட்டியிருந்தார். அன்றிலிருந்து போல்டனும் ட்ரம்பும் கீரியும் பாம்புமாக உள்ளனர். ட்ரம்பின் வெளியுறவு கொள்கையை கடுமையாக விமர்சிக்கும் முகங்களில் ஒருவர் போல்டன். அதனைத்தான் அவர் தனது இரண்டாயிரத்தி இருபதில் எழுதிய நூலில் குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்னர் போல்டனை சிறையில் அடைக்கப் போவதாக ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். ஆனால் ட்ரம்புக்கு பின்னர் பதவியேற்ற ஜோ பைடன் போல்டன் மீதான விசாரணைகளை இடைநிறுத்தியிருந்தார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அலாஸ்காவில் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடன் ட்ரம்ப் நடத்திய பேச்சுக்களின் போது விளாடிமிர் புட்டின் தெளிவான ஒரு வெற்றியை பெற்றதாக போல்டன் கருத்திட்ட நிலையில் நேற்று அவரை மையப்படுத்தி எப் பி ஐயின் அதிரடி பாய்ந்துள்ளது. எப் பி ஐயின் இந்த நடவடிக்கை மூலம் ட்ரம்ப் தனது அரசியல் எதிராளிகளை குறிவைக்க அரசாங்க பலத்தை பயன்படுத்திக் கொள்வதான விமர்சனங்கள் எழுகின்றன. அமெரிக்க அரசியலில் மட்டுமல்ல, இலங்கையிலும் ரணிலை மையப்படுத்தி அன்றோ தரப்பு இவ்வாறான ஒரு அரசியல் பழிவாங்கலை செய்வதாகவும் அவருக்கு கைவிலங்கிட்டு அவரை துன்புறுத்துவதான அதிர்வுகள் வெளிவருகின்றன. அதுவும் யூடியூபர் எனப்படும் சிங்கள மொழி சமூக ஊடக பதிவர் ஒருவர் நேற்று முன்தினம் தனது பதிவில் ரணில் நிச்சயமாகவே கைது செய்யப்படுவார், பிணை வழங்காமல் தடுத்து வைக்கப்படுவார் என கூறிய நிலையில் அவர் கூறியது கூறியது போலவே இவ்வாறு நடந்திருக்கின்றது. ரணில் கைது செய்யப்படாமல் விட்டால், இல்லையென்றால் தடுப்பு காவலில் வைக்கப்ப வைக்கப்படாத நகர்வுகள் இடம்பெற்றால் இனிமேல் யூடியூப் பக்கமே தான் வரப்போவதில்லை என குறித்த சமூக பதிவர் சூளுரைத்த நிலையில் காகம் இருக்க பனம்பழம் விழுந்த கதையோ என்னவோ, இல்லையென்றால் அந்த யூடியூபர் பதிவு பதிவருக்கு அன்றோ தரப்பால் வழங்கப்பட்ட செய்தி கசிவுகளின் தாக்கமோ என்னவோ, அவர் கூறியது நடந்தது. ரணில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரணிலின் கைது ஒரு யூடியூபர் எனப்படும் சமூக வலைப்பதிவர் கணித்தபடி நடந்திருப்பதால் நாட்டின் சட்டம் ஒழுங்குக்கு நேற்று ஒரு சோகமான நாள் என ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் அதே போல சஜித்தின் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத்தும் ரணிலின் கைது ஒரு திட்டமிடப்பட்ட நடவடிக்கை எனவும் இந்த கைது குறித்து சில யூடியூபர்ஸ் எனப்படும் சமூக வலைத்தள பதிவர்களுக்கு அனுர தரப்பு முன்கூட்டியே இரகசிய தகவலை வழங்கியதான குற்றச்சாட்டுக்களை எல்லாம் தொடுத்து வருகின்றார்கள். ஆனால் இதே சமூக வலைத்தள பதிவாளர் கடந்த வருடம் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலின் போது நிச்சயமாகவே Anura Kumara Dissanayake தான் வெற்றி பெறுவார் என்ற விடயத்தையும் ரணில் இந்த தேர்தலில் தோல்வி அடைவார் என்ற விடயத்தையும் அடித்து கூறியிருந்தமையும் அந்த ஊகம் பலித்திருந்தமையும் நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். எனினும் ரணிலுக்கு சில தடுப்பு காவல் உத்தரவு வர முன்னர், அதாவது ரணிலை மையப்படுத்திய தடுப்பு காவல் உத்தரவு வர முன்னர் நீதிமன்ற அரங்கத்தில் நேற்று இடம்பெற்ற சில அசாதாரண நகர்வுகள் உற்றுநோக்கலுக்கு உரியதாகின்றன. இவை சில வேளைகளில் தற்செயல் நிகழ்வாகவும் இருக்கலாம், இல்லையென்றால் கமுக்கமான நகர்வுகளாகவும் இருக்கலாம். ஆனால் கடந்த பிப்ரவரி மாதத்தில் செவ்வந்தி போன்ற மாபியா குயின்கள் சுதந்திரமாக நடமாடி எதிராளி மாபியா தலையை நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே போட்டு தள்ளிய சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்ற அதே நீதிமன்ற கட்டமைப்பில் தான் இந்த அசாதாரண சம்பவமும் நேற்றிரவு இடம்பெற்றது. ரணிலுக்கு பிணை வழங்குவதா இல்லையா, அவரை தடுப்பு காவலில் வைப்பதா என்ற வாத பிரதிவாதங்கள் மும்முரமாக நீதிமன்றத்தில் இடம்பெற்று நீதிபதி இந்த விடயத்தில் தனது முடிவை அல்லது தீர்ப்பை அறிவிக்க முன்னர் வழக்கு நடந்த அறையில் திடீரென மின்சாரம் தடைப்பட்டது. இதனால் முப்பது நிமிடங்களுக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதன் பின்னர் இரவு ஒன்பது நாற்பதுக்கு பின்னர் மீண்டும் அமர்வு ஆரம்பித்த பின்னர் தான் ரணிலின் பிணை மனு கோரிக்கை மறுக்கப்பட்டு இருபத்தி ஆறாம் தேதி வரை அவர் தடுப்பு காவலில் இருக்க வேண்டும் என நீதிபதியால் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதன் பின்னர் தான் கலகமடக்கும் காவல்துறை நீதிமன்றத்தில் குவிக்கப்பட்ட நிலையில் கைவிலங்கப்பட இடப்பட்டு ரணில் சிறைச்சாலை வாகனம் ஒன்றில் ஏற்றப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த மின்தடை செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டது எனவும் ரணிலுக்கு பிணை கிட்டக்கூடாது என்ற வகையில் சில மேலிட உத்தரவுகள் நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டதால் இந்த தாமதம் ஏற்பட்டதான விமர்சனங்களை எல்லாம் தற்போது காண முடிகின்றது. ஆனால் சட்டத்தின் முன்னால் ரணிலும் சமன் என்பதை நிரூபிக்க தான் இந்த தீர்ப்பு வந்ததாக ஏகேடிஆர் தரப்பில் என்றால் அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. ஆனால் இவ்வாறெல்லாம் இருந்தாலும் கூட ஒப்பீட்டு ரீதியில் நோக்கினால் ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் முன்னாள் அரசு தலைவர் ஒருவரை கைது செய்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட சம்பவத்துக்கு கூறப்படும் நிதி மோசடி காரணம் ஊசி போகும் ஒரு வழியாகவே தெரிகிறது.
இலங்கையில் ரணில் போன்ற முன்னாள் அரச தலைகள் ராஜபக்சக்களை விட குறைந்த அளவில் ஊழல் செய்ததான சிலாகிப்புகள் இருக்கும் நிலையில் ரணிலை விட மிக மிக அதிகமாக ஊழல் கணக்குகள் உள்ள, அதாவது ஊசி ரணிலுக்கு இருந்தால் உலக்கைகளாக உள்ள ராஜபக்சக்கள் இதுவரை மஹிந்த அல்லது கோட்டாபாயா கை வைக்கப்படாத நிலையில் ரணில் செய்ததாக கூட கூறப்படும் வெறும் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் அரச நிதி முறைகேட்டுக்கு மாத்திரம் அவர் கைவிலங்க கைவிலங்கிடப்படலாமா என சிலர் வினாக்களை எழுப்புகின்றார்கள். இது ஒரு வகையில் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விடயமாகத்தான் உள்ளது. இவ்வளவுக்கும் ராஜபக்சக்களின் உகண்டா பணம் பதுக்கல் குறித்த உட்பட்ட விடயங்களை அதிகமாக தேர்தல் காலங்களில் கொட்டலிகளாக முன்வைத்தது அனுர தரப்பு என்பது இங்கு நினைவூட்டத்தக்க ஒரு விடயம். அவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்குரிய சுறாக்கள் இதுவரை தொடப்படாமல் அவர்கள் தொடர்ந்தும் வர பிரசாதங்களுடன் வாழும் நிலையில் அரச பயணத்தில் லண்டனில் ஒரு தனிப்பட்ட தரிப்பை ரணில் செய்துவிட்டார் என்ற அடிப்படையில் ஒரு நெத்தலி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு சுறாக்கள் கைது செய்யப்படாமல் நெத்தலி கைது செய்யப்பட்டதான விமர்சனங்களும் உள்ளன. ஒருவேளை இது ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது போல குரங்கு தனது குட்டியின் கையை கொண்டு சூடுவாக்கும் உதாரணத்துடன் நோக்கிக் கொண்டால் பெரிய ராஜபக்சக்களுக்கு விலங்குகள் இடப்படுவதற்கு முன்னோட்டமாக ரணிலுக்கு விலங்கு இடப்பட்டதா என்ற ஒரு ஐய நிலையும் உள்ளது. இதற்கிடையே அரசு முறை பயணமாக சென்ற ரணில் இடையில் ஒரு தனிப்பட்ட பயணத்துக்கு சென்றமை ஒரு முறைகேடாக இருந்தாலும் தற்போது ஏ கே டி ஆர் உட்பட்ட அரச பொறுப்பு முகங்களும் அரச நிகழ்வுகளுக்கு சென்ற பின்னர் அதே அரச வாகனங்களில் தமது ஆதரவாளர்கள் மற்றும் நண்பர்களின் பதிவிடங்களுக்கு செல்கின்றார்கள், சந்திப்புகளுக்கு செல்கின்றார்கள். இவையெல்லாம் முறைகேடுகளுக்குள் வராதா என அனுர தரப்பின் எதிர்ப்பாளர்களும் இப்போது சமூக வலைத்தளங்களில் பதிவுகளை இட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை அவர் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக ஆட்சி கொழுவேறிய காலம் அடுத்த மாதம் இதே நாளில், அதாவது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு வருடத்தை கடக்கின்றது. இந்த நிலையில் ஒரு வருட காலத்தில் ஏ கே டி ஆர் தரப்பு மக்களின் விருப்பை சம்பாதித்தை விட திருப்தியை சம்பாதித்தமை வெளிப்படையாகவே தெரிகின்றது. நாட்டின் அஞ்சல் துறையில் தொடர் வேலை நிறுத்தம் இடம்பெறுகின்றது. இப்போது அந்த துறைக்குள் ஸ்ரீலங்கா படையும் களமிறக்கப்பட்டு விட்டது. ஆனால் இப்போது மக்களிடம் உள்ள அதிருப்தி நிலையை மடைமாற்றம் செய்து தனது பழைய கொட்டொலியான ஊழல்வாதிகளை கைது செய்வோம் என்ற விடயத்தை கையில் எடுத்து மக்களிடம் தோன்றியுள்ள அதிருப்தியை திசை திருப்ப ஏ கே டி ஆர் தரப்பு நகர தலைப்படுவதான ஊகங்களும் உள்ளன. அப்படியானால் மஹிந்த கோட்டாபாய போன்ற பெரிய தலைகளையும் ரணிலை கைது செய்வது போல கைது செய்யும் தில் அனுர தரப்புக்கு இருக்கின்றதா? அவ்வாறாயும் அந்த தில்லை எதிர்வரும் நாட்களில் காண முடியுமா என்பதை எதிர்வரும் நாட்கள் தான் புலப்படுத்திக் கொள்ள முடியும். இதுதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.